ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் கோராய நமஹ. முருகப்பெருமான பயங்கரமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அது என்ன கோரமா அப்படி இருப்பாரா அப்படின்னா யாருக்கு அப்படின்னா துஷ்டர்களுக்கு. நம்மளுடைய சமயத்தில் தான் எல்லாமே இறைவன் தான், அவனன்றி ஒரு அணுவுமே அசையாது, எல்லாத்துக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார். அந்த சூரபத்மங்கிட்டையும் அதான் சொல்லுவார், உன்னுள் இருக்க பொழுதும் நான் தான் அப்படின்றார். இருந்தாலும் அந்த ஆணவம் இருக்கிறதால அவன் அந்த அந்த பரிபக்குவத்தையே மறந்துட்டான். அதனால தான் இருட்டு எதை மறைக்கும் அப்படின்னா நமக்கு கண்ணுக்கு தெரிகிற பொருளை மறைக்கும். கோரானா இரவுன்னு ஒரு அர்த்தம் உண்டு, அதுக்கு தான். அப்போ இரு இருட்டு எதை மறைக்கும்னா நமக்கு எதிர்க்க இருக்க எந்த ஒரு பொருளும் தெரியாது, அதே அது இருட்டு இருள். ஆனால் அந்த ஆணவ இருள் வந்தால் இந்த ஆத்மாவையே மறைச்சிடும். அப்பேற்பட்ட அந்த கோர வடிவமாக இறைவன் வெளிப்பட்டு அந்த துஷ்டர்களுக்கு பயத்தை கொடுப்பார். அதை தான் பெரியவா சொல்லும்போது சொல்லுவாள், துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம். அப்போ அந்த அசுர சக்திகளை அசுர சக்தியால் தான் அடக்க முடியும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, சத்தத்தை சத்தத்தால் அடக்க முடியும். ஒரு வகுப்பறையில் பசங்கள்லாம் பேசிகிட்டே இருக்கும்போது அந்த ஆசிரியர் வந்தார்னா அந்த பசங்களுடைய சத்தத்தை விட வேகமாக சத்தம் போட்டால் தான் வாத்தியார் வந்திருக்கிறதே தெரியும். அப்போ தான் அமைதியாக இருப்பாள். அப்போ அந்த சத்தத்தை சத்தத்தால் அடக்கிற மாதிரி அந்த துஷ்டர்களுடைய செய்கை, அவளுடைய செயலால் அவள் உருவம் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அப்போ அந்த பயங்கரத்தை அடக்கணும்னா இறைவன் எப்பேற்பட்டவராக இருக்கணும், அதை விட பயங்கர சக்தியாக வெளிப்பட்டால் தான் அந்த துஷ்டர்களுக்கு அந்த செயலானது புரியும். அப்போ இறைவன் எல்லாமாவும் இருக்கார். சதே நமஹ, அசதே நமஹ, வியக்தாய நமஹ, அவ்யக்தாய நமஹ, எல்லா வடிவமும் இறைவன் தான். அவர் இல்லாத இடம் எதுவுமே கிடையாது, எந்த ஒரு பொருளுமே இருக்காது. அப்போ எல்லாமாவும் இருக்கார். அப்போ அவர் யார் யாருக்கு எப்படி தெரிவாரோ அது மாதிரி தெரிவார். அதான் இறைவனுடைய ரகசியம். ஒரு வெளிச்சம் வருது அப்படின்னா வெளிச்சம் ஏற்பட்டது ஒரு தீபத்தால் அப்படின்னா தீபத்துக்கு கீழே பார்த்தா இருட்டும் இருக்கும். அந்த இருட்டு எதால் வந்ததுன்னா இந்த வெளிச்சத்தால் வந்தது. அந்த வெளிச்சம் எப்படி வந்தது? இருட்டு இருந்ததால் தான் வெளிச்சமே ஏற்பட்டது, இல்லைன்னா வெளிச்சம் ஏற்பட்டிருக்காது. அந்த இருட்டு என்பதை நம்ம உணரும்பொழுது தான் வெளிச்சம்ன்றதையும் உணரவே முடியும். அப்போ இறைவன் தான் எல்லாமாவும் இருக்குது. அதனால தான் இருள் வெளி இரண்டிற்கும் ஒன்றிடம் என்ன, இது சித்தாந்த கருத்து. இதை புரியறதுக்கு இறைவனுடைய அந்த அருள் வரும்பொழுது அதுக்கான தத்துவங்கள் புரியும். அப்படி துஷ்டர்களுக்காக பயங்கரமாக முருகனே வெளிப்படுறாருன்றதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கோராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.